நீலகிரி மற்றும் தர்மபுரி ஆகிய இரு மாவட்டங்களில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு இரண்டு கிலோ கேழ்வரகு வழங்கப்பட்டு வருகிறது. ஆனால் தமிழகம் முழுவதுமே ரேஷனில் இரண்டு கிலோ ராகி விரிவுபடுத்த அரசு முயன்று வருகிறது. எனினும் இது தொடர்பாக நடைமுறை சிக்கல்கள் எழுந்துள்ளன. எனவே தமிழகத்தின் அனைத்து ரேஷன் கடைகளிலும் கேழ்வரகு கிடைக்குமா என்ற சந்தேகம் நிலவ துவங்கியிருக்கிறது. நீலகிரி மாவட்டத்தில் தொள்ளாயிரத்து இருபது டன் கேழ்வரகும், தருமபுரி மாவட்டத்திற்கு நானூற்றி நாற்பது டன் கேழ்வரகும் சேர்த்து மொத்தம் ஆயிரத்தி முன்னூற்றி அறுபது டன் கேழ்வரகு தேவையாக உள்ளது. தற்போது ரேஷன் கடைகளில் அரசு அரிசி வாங்கும் அட்டைதாரர்களுக்கு விருப்பத்தின் பேரில் வழங்கப்படும் கோதுமை இந்திய உணவுக் கழகத்திடம் இருந்து கொள்முதல் செய்யப்படுகிறது. அதுபோல கேழ்வரகையும் இந்திய உணவுக் கழகத்திடம் பெற்றுக்கொள்ளலாம். இந்த திட்டத்திற்கு கேழ்வரகு எவ்வளவு தேவையோ அதற்கேற்ப கோதுமை ஒதுக்கீட்டை சரி செய்து கொள்ள முடியும். ஆனால் அது பற்றி இந்திய உணவுக் கழகத்திடம் கோரிக்கை வைக்க வேண்டும். இந்நிலையில் கேழ்வரகு கொள்முதல் குறித்த புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதாவது தமிழக விவசாயிகளிடம் பதினேழாயிரம் டன் கேழ்வரகு கொள்முதல் செய்ய மத்திய அரசு வழங்கிய அவகாசம் இந்த மாதத்துடன் முடிவடைகிறது. போதுமான அவகாசம் அளித்தும் கூட நேற்று வரை வெறும் மூவாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு டன் கேழ்வரகு மட்டுமே கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாம். கடந்த சீசனிலும் பதினேழாயிரம் டன் கேழ்வரகு கொள்முதல் செய்ய அனுமதி அளிக்கப்பட்டதில் வெறும் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பது டன் மட்டுமே கிடைத்தது. இந்த முறையும் அனுமதிக்கப்பட்ட அளவு கேழ்வரகு கொள்முதல் செய்யப்படவில்லை. எனவே அனைத்து ரேஷன் கடைகளிலும் கேழ்வரகு இலவசமாக வழங்கும் திட்டத்தை செயல்படுத்த முடியுமா என்று தெரியவில்லை.